எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகளோட பார்க்க போறோம். எத்தனை ரூபாய்க்கு ஸ்டார்டிங் வருது, எந்த ரேட்ல இருந்து வருதுன்னு பார்த்தோம். நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற வத்தக்கறவை மாடுகளே பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்ல இங்கே வாங்கலாம். ஓகே, இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில, சரி திருப்பூர் டு மாத்தி சொல்லிட்டேன், ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு வந்தோம்னா மாடு கன்று எல்லாமே வந்து இறங்கிடும். அது போக வந்து வத்தக்கறவை வாங்குற மாதிரி இருந்தோம்னா ஒரு ஒன்பது மணி சுமாருக்கு வந்தோம்னா வத்தக்கறவை மாடுகள் நிறைய வாங்கலாம். அப்படியே இறக்கிட்டு இருக்காங்க பெரிய தரத்தில் இருக்கிற வத்தக்கறவை எல்லாம்.
தேங்காய் அது டெஸ்டா?
ஆஹ் அதுக்கு இறக்கிட்டு இருக்கேன்.
Welcome to TAMILSINGAM channel.
வாய்து செவலை. எங்க இன்னும் வண்டி வரலையா? வண்டி வந்துகிட்டு இருக்கு. பார்த்து பார்த்து. பெரிய சைஸ் மாட்டு ஆறு. சரி ஓகே. அண்ணன் ஒன்னும் வரலையாமா, ஆனால் நம்ம அப்படியே உள்ள போவோம், ரவுண்டு பார்த்துட்டு வருவோம். டேய் டேய் ஆ எடுங்க. ரொம்ப க்ரௌடா இருக்கு, அதனால கீழே போயிடும். கொண்டு வரேன், பாக்குறாங்களா? உள்ள ஒரு ரவுண்டு பார்த்துட்டே வந்து. ஜெர்சி அது வாங்கியிருக்கா? அப்படியே ஒரு பேட்டி கொடுத்துட்றீங்களா? அப்படிங்களா?
லண்டன்ல இருந்து பார்த்துட்டு.
லண்டன்ல இருந்துக்கா?
ஆமா, லண்டன்.
என்ன சொல்றீங்க, ஃபாரின்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஃபாரின்ல பையன் வீட்டு போயிருந்தேன்.
சரி சரி. நல்ல ஜெர்சி. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் அன்னூர்ல இருந்து வர்றேன்.
எனக்கு அன்னூர்ல இருந்து.
அன்னூர்ல இருந்து வர்றேன். ஆமா
ஆஹ் இப்ப வந்து ஜெர்சியில ஒண்ணு வாங்கியிருக்கீங்க, இது என்ன வத்தக்கறவைங்களா?
ஆமா, வத்தக்கறவை.
வத்தக்கறவை. பாலளவெல்லாம் எத்தனை சொல்லியிருக்காங்க?
இல்லை,
கறந்தா தான் தெரியும். சரி சரி. ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
நாற்பது ரூபாய்க்கு வாங்கி.
நாற்பது ரூபாய்க்கு. இந்த விலை எப்படி பரவாயில்லைங்களா?
சரி இல்லைங்க, போய் பால் கறந்தா தான் தெரியும்.
பால் கறந்தா தான் கம்பெனி கட்டுப்படியாதான் இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். சரி சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆ, வெங்கடாசலம் போட்டு.
உங்க பேருங்க? சரிங்க. அப்படி நாட்டு மாடு கிராஸ். ஆனா இது நாட்டு மாடு கிராஸா?
நாட்டு மாடு கிராஸ் நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் சொல்றாங்க.
ஆமாம்,
ஆஹ் பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
கறவை நாலு லிட்டரு கறக்கு.
நாலு நாலு லிட்டரு. நல்லா மடிக்கால் எல்லாமே ஜம்முட்டு இருக்க மாட்டிருக்கு.
நாலு நாலு லிட்டரு கறக்கு. ஆமாம், நாலு கறக்கு, ஆறு பல்லு.
காலையில நாலு சாயந்தரம் நாலுங்களா? ஆறு பல்லு. ஈத்துங்க ரெண்டா நீத்து.
இது ரெண்டாயிரம் நேற்று.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
முப்பத்தஞ்சு வந்தா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி சரி, ஓகேங்க.
ஓகே.
அப்படி பார்த்தோம்னா நம்ம திருப்பூர் பாய் மாட்டு வலையாவது ஏறுமா? தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது?
சுமாராக தானே போகுது. தட்டை முடிச்சு
நல்ல சூடு, யூடியூப் போடுது.
என்ன கடைசி வரைக்கும் நீங்களே கேளுங்க.
இது வேறயா நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க.
புரியல.
கிடைக்குமா கிடைக்காது.
நல்லா மடிக்காலு பால் கறவை திறன் அதிகமா இருக்கிற மாடு வந்து வத்தக்கறவை மாடு பூராமே ஐயா ஒருத்தர் ஐயா ஒருத்தர் வந்து நல்லா பேசிட்டு இருக்காரு.
தட்டை கொடுக்கணும், கம்மி கொடுக்க மாட்டான். என்ன இல்லைங்க.
அங்க இருக்கிற மாடு அவங்களுக்கு.
ஓ, கறவையில தப்பில்லை. நம்ம ஆடாது வெச்ச கால் எடுக்காது. குணத்துல எல்லாத்துலயும் நல்லா இருக்கு. பதிமூணு.
தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுதுமா?
சுமாரா தானே போகுது.
சுமாராத்த போகுது. எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஆமா, பதினாலு மாடு தானே.
முப்பத்தி நாலு.
பதினாலு.
பதினாலு தான். ஏன் இன்னைக்கு வரது கம்மியா இருக்கு?
ஆமாண்ணா, ஒரு வாரத்துக்கு அப்படி இருக்குதாண்ணா.
சரி சரி. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
ஒரு நாற்பது ரூபாயில ஸ்டார்டிங்.
நாற்பது ரூபாயில இருந்து. சரி, ஓகே. மைக் ஐயா வணக்கம்.
கேளு. வணக்கம் தம்பி.
ஆஹ் இன்னைக்கு நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க ஐயா?
தம்பி நல்ல ஒரு மரியாதையா இருக்கு தம்பி, மாதிரியா இருக்கு தம்பி, மாதிரியா இருக்கு தம்பி.
மரியாதையாவும் மாதிரியாவா ஒரு மாதிரி
நம்ம ஓவரா இல்ல தம்பி, நார்மலா விக்கிது தம்பி.
நார்மலா விக்குது. இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கி கொடுத்தீங்க?
ஆமா, நான் இப்போ ஒரு நாலு மாடு வாங்கி இருக்கிறேன் தம்பி.
என்ன ரேட்ல வாங்கி கொடுத்துருக்கீங்க?
முப்பத்தாறுக்கு வாங்கி இருக்கிறேன், ஐம்பத்தஞ்சுக்கு வாங்கி இருக்கிறேன், நாற்பதுக்கு வாங்கி இருக்கிறேன், நாற்பத்தி ஐம்பத்தஞ்சுக்கு வாங்கி இருக்கிறேன்.
ஆ சரி, நல்ல பெரிய மாடு வாங்கினா என்ன ரேட்டுக்கு வாங்கலாங்க?
அறுபது ரூபா போடணும் தம்பி.
அறுபது ரூபா போடுவாங்க.
ஆமா,
முப்பத்தேழு.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் ஐயா.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
இங்க வந்தாலும் வாங்கி, சீனாபுரம் வந்தாலும் வாங்கிக்கலாம், ஈரோடு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
நம்பர் இல்ல, நான் தான் நம்பர்.
நான் தான் நம்பர். எந்த சந்தைக்குள்ள வந்தாலும்
நம்பர் ஒன்னு ரெண்டு.
சரி, ஓகேங்க ஐயா.
இந்த மாடு வந்து ஒன்பது லிட்டர் பால் கறவை தருன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, நாலு கேமல வெள்ளப்பால் வரும், நாலு கேமல வெள்ளப்பால் வரும். இந்த பையன் என்ன சொல்றேன், நான் தான் சொல்லுவேன்.
நாலு காம்பளி வெள்ளப்பால்.
நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பி வாங்கினா தானே இதா இருக்கு. இன்னைக்கே மாடு நம்பி வாங்கி கறக்கு, ரெண்டு அர்த்தமா வாங்காதீங்க. வளர்ப்புக்கு வாங்குறது நம்பி வாங்க. ரொம்ப நாளா கரைச்சி வந்தாலும் ஒரு நாளைக்கு
இங்க பில்டிங் வேலை நடந்துட்டு இருந்தாங்களா, அதனால வர முடியல. மூலமா வியாபாரம் வந்து போயிட்டு இருக்கு. அப்படியே உள்ள போயிடலாம். சைஸ் மாடு, ஜெர்சி கண்ணு மாடு. ஐயா இது என்ன விலை வருங்க கண்ணு மாடு? முப்பது ரூபா சொல்றீங்க. பாலெல்லாம் எத்தனை? கண்ணு கிடாரி கண்ணுங்களா? கிடாரி கண்ணோட இருக்கு. பால் எத்தனை கொடுக்குங்க ஐயா?
பால் நேரம் அஞ்சு மணி.
ரெண்டு நேரம் சேர்ந்து அஞ்சு கோடி. வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமா,
சரி,
அது வித்தாச்சா வாங்கி
முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ஏத்த சைஸ் மாடு. ஆஹ் ரெண்டாயிரம் சேர்ந்து அஞ்சு லிட்டர் பால் கறவை தரும் மாதிரி சொல்லியிருக்காங்க. கிடாரி கண்ணோட விற்பனை கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி அந்தல்ல சினமாடா ஒத்த கறவைன்னு தெரியல, சென்னை இல்லை மருதல் தான். சரி ஓகே. அப்படி இந்தல பார்த்தோம்னா ஹெச்எப் செப்பு ஜெர்சி ஜெர்சி கிராஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. வீடு எடுத்துக்கலாங்களா? மாப்பிள்ளைகிட்ட எடுத்துறதா?
அவர் எடுக்கல, இவர் நாராயண மாமா எடுங்க. ரொம்ப நாளா அவர் வரல.
இல்ல அவருக்கு நல்லா எடுக்கணும்.
ரெண்டு பேருமே பேசுங்க. ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம்லாம் எப்படி போகுதுங்க?
விற்பனையெல்லாம் ரொம்ப கம்மிங்க.
ரொம்ப கம்மி, கேள்வியே இல்ல.
கேள்வியும் இல்லைங்க, கேள்வியும் இல்லைங்க.
இந்த மாடெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இந்த மாதம் கம்மியாத்தான் சொல்றேங்க. ஒரு இருபத்தி ஐயாயிரம் சொல்றேங்க.
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க. பால் அளவு இல்லைங்க?
பால் ஒரு ஆறு லிட்டர் வருங்க.
ஆறு லிட்டர் வரும். என்ன ரேட்டு கேக்குறாங்க?
ஒரு ஆறு டு ஏழுக்குள்ள வருங்க. கேள்வியும் இல்லைங்க, கேள்வியும் இல்லைங்க.
கேள்வியே இல்ல. சரி, இந்த மாடு என்ன ரேட் வரும்?
விற்பனையே இல்லைங்க.
இல்ல இல்ல, சம்ப சந்தையே ரொம்ப சம்பளம் போகுது.
இரு இருபத்தி ஏழு ரூபா சொல்லிச்சுங்க. இது இது ஒரு இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழு. சரி, அந்த செவல சட்டையெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
அது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாங்க.
நல்லா பெரிய மாடா இருக்க மாட்டேங்குது.
சரி,
சரி, நாலு மாசம்.
நாலு மாசம் சனை டெஸ்டில் இருக்கு.
நாலு மாசம் டெஸ்ட்டுங்க. நாலு மாசம் டெஸ்ட்டு. ஆமாங்க.
சரி சரி. இது எத்தனை லிட்டர் பால் கொடுத்துட்டு இருந்தாங்க செவல சட்டை?
அது வருங்க ஒரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் வருங்க. அது
பத்து லிட்டர் வரும். இது என்ன விலை வருங்க? என்ன விலைன்னா கொடுப்பீங்க இந்த மாடு?
நாற்பது ரூபா சொன்னாங்க.
கேள்வியே இல்ல.
கேள்வி இல்லைங்களா?
சரி சரி. இந்த எச்சப்பனா ஐயா அது.
அங்க கேளுங்க,
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு பதினஞ்சு இருபத்தெட்டு.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு பதினஞ்சு இருபத்தெட்டு.
ஆ.
பேருங்க?
பெரிய சார் தோட்டத்தர.
பெரியசாமி. எந்த ஊருங்க? ஓடத்துறை. சரி ஓகே.
அவரு வேற ஒரு சேனல். என்ன கண்ணு மாடுங்களா? ஓ, இதோ அதோட கண்ணு. அங்க ஒரு கண்ணு வச்சிருக்காங்க கீழே. இருங்க கேட்டு. ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? அதோட கண்ணுங்களா? இதோட கண்ணு நல்லா கொம்போடு இருக்கு. கண்ணு மாடு. ஆஹ் கண்ணு பாக்குற கண்ணு நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ஐயா இது என்ன வேலை வரும் கண்ணு மாடு?
கண்மாடு முப்பத்தேழு ரூபா வரும்.
முப்பத்தி ஏழு. கிடாரி கண்ணுங்களா காளை கண்ணா?
பொட்டக்கண் பொட்டக்கண்ணுங்க.
பொட்டை கண்ணு. ஆஹ் பால் அளவுல எத்தனை கொடுக்குங்கய்யா?
பால் நாலு மூணு.
நாலு மூணு ஏழு. வீட்டுக்கு ஏத்த மாடு, அளவான மாடு.
அளவான மாடு.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
அது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கேட்கறாங்க கேட்குறாங்க.
முப்பத்தி ரெண்டு மட்டும் தான் கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட் வந்தா கொடுப்பீங்க?
நான் முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலாம். முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலாம்.
முப்பத்தி அஞ்சு வந்தா கொடுக்கலான்னு இருக்கீங்க. கண்ணு பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு பொட்டை கண்ணோட. ஆஹ் இது உங்களுதுங்களா?
இல்லை, அது நம்ம
அது உங்களுது இல்ல. சரி, இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சரி, நம்பர் எது தர முடியுங்களா?
தொண்ணூத்தேழு எண்பத்தொம்பது ஆறுநூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு.
ம் பேருங்க?
சுந்தரராஜன், திருப்பூர்.
எந்த ஊருங்க? திருப்பூரே தானா? சரி ஓகேங்க. ஆஹ் இது கண்ணு மாடு தானா இருக்கு. ஆளை காணோம். பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு கண்ணோட. அப்படியே பாத்தீங்கன்னா யூடியூப்ல சேர்ற கிராஸ்ல சேர்ற மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இந்த மாடு என்ன ரேட் வருங்க? எத்த நாலு பல்லு
அண்ணா நாலு பல்லுண்ணா. ஆமாண்ணா, தலையீத்து நாலு பல்லு.
தலையீத்து. இப்ப சினையா இருக்குங்களா?
தலையீத்து கிடாரி. என்னங்கண்ணா? சென்னை இல்லைண்ணா, சென்னை இல்லைண்ணா, பத்தக்கரவைங்க.
சினைங்களா? பத்த கறவை தான்.
நாலு பல்லுங்க.
நாலு பல்லு. பால் அளவுல எத்தனை கொடுங்கண்ணா?
அண்ணா ஒரு நாலு மூணு ஏழு மணிக்கு தோக்காதுங்கண்ணா. எச்சு தான் கறக்குதுங்க, கம்மியாக சொல்லிக்கலாங்க.
ஏழு பல்லு. ஆ
நாலு மூணு ஏழு மணிக்கு கறக்குது.
நீங்க என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
ஆ
முப்பது ரூபாய்க்கு மேலே வந்து விட்டுருலான்ட்டு.
முப்பது ரூபாய்க்கு மேல இருபத்தொன்பது ரூபா மட்டும் கேள்வி.
இருபத்தொம்பது ரூபாய்க்கு கேள்விங்க. ஆமாண்ணா, ஒன்று ஒன்று ரெண்டு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
சரி ஓகே. இன்னைக்கு வந்தது கிலோ முப்பத்தஞ்சுக்கு மேல வந்துங்களா?
இல்லைண்ணா, முப்பது ரூபாய்க்கு மேலே ஒன்று ரெண்டு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
முப்பது ரூபாய்க்கு மேல வந்தாவே கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா,
சரி ஓகே. இன்னைக்கு சரி நிலவரம் எல்லாம் எப்படி போகுதுங்க சந்தையில?
இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தானுங்கண்ணா, பெருசாக ஒன்றும் கொடுக்க முடியலைங்க.
சுமார் தான், பெருசா இல்ல.
ஆமாண்ணா, நாலு ஒன்று வந்துட்டு மூணு கொடுத்தாச்சுங்க, ஒன்று நிற்கிதுங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மா ஆ இது ஒண்ணுதான் கைவசம் இருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
சேவூர் சிவாங்க, nine six double zero two six double zero nine சிக்ஸுங்க.
ம் Nine six nine. சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா சைஸ் மாடல் நிறைய வந்து அப்பா நல்லா மடிக்காது. மொட்டை மாடு. என்ன ஜெர்சிங்களா? ஜெர்சில நல்லா சைஸான மாடு.
ஜெர்சி தான். ஏனுங்க
இருங்க இருங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு ஜெர்சி.
அண்ணா இது வத்தக்கறவையா?
வத்தக்கரை இல்லைங்க, செனை ஆறு மாதம் செனையோட இருக்கு.
ஆறு மாசம் சென மாடு.
ஆமாம்.
என்ன ரேட்னா வருது?
விலை எழுபது ரூபா சொல்லுதுண்ணா.
அறுபது ரூபா, எழுபது ரூபா.
எழுபது ரூபா சொல்லுது.
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
ஏண்ணே ஈத்து ரெண்டாம் நீத்து.
ஈத்து ரெண்டாம் ஈத்து.
ஆமாம்.
பால் அளவுல எத்தனை கொடுக்கணும்?
பால் இப்போ அஞ்சு லிட்டரு கறந்துட்டு இருக்கு.
அஞ்சு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் கறக்கும். சரி ஓகே. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலான்ட்டு இருக்கீங்க?
அறுபது ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
அறுபது ரூபா தான்.
ஆமாம்.
அந்த மாடுங்க அது ஜெர்சியா?
அந்த மாதிரி அது அது ஜெயிச்சுட்டோம்.
அது ஜெர்சிலேயே ஃபுல் கருப்பு. ஆனா கொஞ்சம் இப்படி வந்து ஒரே கருப்பு.
ஆமாம். ஒரே கருப்பு.
ஆஹ்
அது மயில் மடியில் மட்டும் தட்டை.
என்னடா சொல்லுது?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
நாற்பத்தி அஞ்சு சொல்றாங்க இந்த மாடு.
முளைப்பல்
ஜெர்சி தான். ஜெர்சிலேயே கொம்பு மாடு.
டெஸ்ட் விட்டா
டெஸ்டெல்லாம் பார்க்கலைங்க. ஊசி போட்டுருக்குதுன்னாங்க.
இருக்கிற பார்த்து இருக்கிற பார்த்து
ஆ இருக்கிறத பார்த்துக்க வேண்டியது. சும்மா நான் போய் சொல்லிட்டு வந்து
பால் எவ்வளோ
பால் ரெண்டு நேரம் ஏழு மணி மூணு மூணு ஏழு.
டெஸ்ட் எது கை
டெஸ்ட் இப்போ கைவாசி நான்.
சரி ஓகேண்ணா. ரத்தக்கரையே நிறைய வரத்து இருக்கு. இதெல்லாம் வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகள். ஒரு இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சு பேசணும்னா இருபது ரூபா ரேஞ்சுக்கு முடிக்கலாம். அதே மாதிரி இங்க இருக்கும் நல்ல பெரிய சைஸ் மாடு சேவை பக்கம். அது எல்லாமே வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகள். ஏன் வீடியோ எடுத்துக்கலாங்களா? எடுங்க எடுங்க. ஆமாங்க. அதெல்லாம் என்ன ரேட் வருங்க? அவர்கிட்ட தான் கேட்கணுமா? அவர் ரொம்ப பேசிட்டு இருப்பாரு. இது எல்லாம் வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு இல்ல. ஐயா என்ன விலை வருங்க? முப்பது ரூபா சொல்றீங்க.
ஆ
இருங்க இருங்க. ஆஹ் முப்பது ரூபா சொல்றீங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் நேரம் ஒரு மூணு மணி ஆறு மணிக்கு வரும்.
மூணு மூணு ஆறு படி கொடுக்கும். ஈத்துங்க ரெண்டாம் நீத்து.
இது ரெண்டாம்
செனைங்களா?
சென்னையில் பால் தாங்க இருக்கும்.
செனையில இல்ல, விரதல் தான். ஆறு பல்லு. சரி அந்த ஜெர்சி
அதான் முளைப்பல். அது நவால் வேற எட்டு பேர் இருக்கு.
முளைப்பல்லு. நாலு நாள் எட்டு கறக்கும். அது என்ன ரேட்டு சொல்றீங்க?
அது முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது ரூபா சொல்றீங்க. அது எத்தனை இறங்கி இருக்குங்க?
அது மூணா நேற்று
மூணாம் நீத்து. இந்த மாதிரி மாடு வேணும்னா இங்க சந்தைக்கெல்லாம் வாங்கிக்கலாங்களா? வாங்கிக்கலாம். நீங்க எங்க இருந்து கொண்டாடுறீங்க?
சந்தைக்கு வாங்கிக்கலாம். ஆ கோபிலேருந்து வரேன்.
கோபி. கோபில இருந்து ஏரியாங்க?
புள்ளமலையா
புள்ளம்பாளையமா? சரி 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 ஓகே.
பக்கத்தான் பழக்கவாளையம்.
புழக்கவாளையங்களா? இங்க புழக்கவாளை, புள்ளம்பாளையத்துக்கு பக்கத்துல புழக்கவாளையம். முப்பது ரூபா ரேட் சொல்லுங்க. முப்பது ரூபா சொல்றாங்க.
கண்ணு மாடு நல்லா புதுசு புதுசுன்னு இருக்கு. எருமை கண்ணு வரலீங்களா? எருமை கண்ணு தான் எதுவுமே கொண்டாடுறது இல்லையே. ஆனா இது என்ன ரேட்னா ஒரு கண்ணு மாடு?
கண்ணு மாடு முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
ம்.
பல்லு எத்தனை பல்லுங்க?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு, ஆறு பல்லு. ஆஹ் பாலுங்க மூணு மூணு ஆறு லிட்டர் வரும். கண்ணு கெடாரி கண்ணுங்களா காளை கண்ணா?
கிடாரி கண்ணு, கிடாரி கண்ணு.
கெடாரி கண்ணோட முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் போகிறாங்க?
இருபத்தஞ்சு வரைக்கும் வாங்குறாங்க.
இருபத் இருபத்தஞ்சு இருபத்தாறு கேட்டிருக்காங்க. சரி ஓகேண்ணா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நல்லாம்பட்டி.
நல்லாம்பட்டி. சரி ஓகே. மாடுகள் வந்து நிறைய பேர் இருக்குது, பத்தக்கராய் எல்லாமே எல்லாமே விற்பனை மந்தமா இருக்குது, அப்படியே நின்று இருக்குது. அருமையான செவல சட்டை, மொட்டை மாடு, நல்லா நெட்டு நீளமான மாடுங்க. பாக்குறதுக்கு அம்சமா இருக்கு. அண்ணன் கொண்டாந்துருக்காரு. விலை கேட்டு பார்க்கலாம். மடி எல்லாமே நார்மலா இருக்கு. அது போக இன்னொன்னு வச்சிருக்காரு. வீடு எடுத்துக்கலாமா? அப்படியே பேசுறீங்க. இது என்ன ரேட் வரணும் இந்த மொட்டை மாடு?
இது ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுண்ணே.
நம்ம செல்லு வந்து ஓவராக ஹீட்டிங் இஷ்யூ வர்றங்காட்டி அப்படியே இன்னொரு செல்லை வந்து நம்ம பெரிய சேனல் தமிழ் சிங்கம் சேனல் பெரிய சேனலில் ஷார்ட்ஸ் போட்டிருக்கிற சேனலில் லைவ் போட்டிருக்கிற நண்பர்களே, இந்த பதிவு பார்த்த நண்பர்கள் மறுபடி இன்னொரு ப மீதி பேலன்ஸ் பதிவு பார்க்கணுன்னா நம்ம தமிழ் சிங்கம் சேனலில் லைவ் போட்டுருங்க. லைவோட லிங்க் எடுத்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். தேவைப்படுறவங்க அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.